செய்திருக்கணும்.
நம்முடைய இளைய மகன் சில காலம் இந்த நாட்டை ஆள வேண்டும் ஆசைப்படுகிறான்.
ஆமாங்க.
ஓ
ஆண்டுதான் பார்க்கட்டுமே என்று இந்த நாட்டின் மணிமுடி எனக்கு சூட்டி வச்சிருக்கணும்.
ஆமா ஆமா.
செஞ்சாலா?
இல்ல
ஏழு
செஞ்சில விடலாம் மடவள.
இல்ல, விடாத.
விடக்கூடாது.
ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, அரும்பசிக்கு உதவாத அன்னம்,
பிள்ளை
அண்ணா
தாகத்தை தீராத தண்ணீர், தரித்திரம் அறியாத பெண்டீர்,
தம்பி
பெண்டீர்,
கோபத்தை தீராத வேந்தன், இந்த குருமொழி கேளாத சீடன்,
வேந்தன்
சீடன்,
பாவத்தை தீராத தீர்த்தம், பயனில்லையாவும் தானே.
ஈயம்
பயனிலையா கொண்டானி.
ஏய், தமிழ்ல தானே பேசுறேன்.
நானும் இங்கிலீஷ், நானும் தமிழ் தான் பேசுறேன்.
பயனில்லையாவும் தானே,
பயனில்லையா கொண்டானி,
பயனில்லையாவும் தானே, பயனில்லையாவும் தானே.
பயனில்லையா கொண்டானி. ஹலோ ஹலோ ஹலோ, வீண் பேச தேவையில்ல. என்ன கேட்டு அடிக்கிறீல்ல? என்ன மாதிரி அந்த பார்ஸ் பணம் வாங்கல, அவன் கேட்டு அடி.
ஏய், அவன் படிச்சவன்டா, பண்புடையவன். அவன் பேசுகின்ற வார்த்தை இலக்கணத்துலதான் பேசுவான். இந்த மாதிரி அவன் பேசுகின்ற வார்த்தை மணிமணியா மக்கள் மனசுல போய் ஒலிக்கிண்டா, பிழையே இருக்காது அவன் பேச்சில. ஏய், இப்ப சொல்ல போறேன் பாரு, பயனில்லை யாவும் தானே,
ஆ ஆ ஆ
ஏய், ஒரே சப்ஜெக்ட்ல முச்சியா பத்தியா? இதை நான் தான் உதப்பட்டு சாகணுமா? நம்மளும் அதே லைன்ல போயிடுவோம். நம்பியா உதப்படுறது?
பயனில்லை யாவும் தானே.
போ,
ஏய், விடலாம் மடவல
ஓ உடாயே உடா உடாது
விடாத, போட்டல்.
போறேன்டா, இப்ப போறேன்.
வந்தார் பாரு கருப்பு எம்ஜிஆர்.
ஒரே உடாது. பாவாடை பாவாடை ஓட மாட்டா. ஒரே உடாது.
வாடா பங்காளி.
சொல்ற பகையாளி.
பையாடா
பகையாளியா?
பகையாளியா? ஏய், சும்மாவாடா சொன்னாங்க பெரியவங்க எல்லாம்.
என்னவென்று?
5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி, 20 வயசுல
அண்ணன் தம்பி, பங்காளி, எதிராளி.
ஏய் எதிராளி இல்லடா, எதிராளி.
ஓ எதிராளி. அதாம்மா.
இப்ப எதிராளியா வந்து நிக்கிறான்.
ஆமாங்க.
ஏண்டா நான் ஏன்டா எங்க அம்மாவை போடணும்?
ஆமா, அண்ணங்காரன் விடாத போட்டல்லு.
இந்த சொத்துக்கு பாக்கார யாரு? இவனை போடுறா. என்னடா ஊர் இது? காழியூர்.
நான் விட தாய் வீடு தாய் வீடு தானா?
காழியூர். காய் விடு, காய் விடான். என்ன அர்த்தத்தையே அர்த்தமாகுது. காழியூர்
தாய் ஊர்.
வாழ பண்ணி வேணான்னு சொல்லிடுவான். இந்த காழியூர் கிராமத்தில் வசிக்கும் எனது அருமை சகோதரர்களே,
சைலன்ஸ்.
ஐயோ என்னவோ தெரியலையே.
எல்லாம் என்னையே ஃபாலோ பண்ணுங்க.
எதுக்கு பா?
இப்ப நான் இங்க என்னென்ன செய்யணும் காலையில அவங்க வீட்டுல போய் நீங்க செய்யணும்.
உடம்பு கோடி கட்டி பறக்கும்.
அதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா அந்த 19 நம்பருக்கு போன் பண்ணுங்க.
ஆமா, 9க்கு போன் பண்ணுங்க பா.
ஏய், 19 நம்பர் போன் பண்ணி கிளியர் பண்ணிங்க.
அது லாஸ்ட்ல பெத்தி 9.
அண்ணன் சாமாத்திக்க இருந்தா தம்பியை போடு, தம்பி சாமாத்திக்க இருந்தா அண்ணனை போடு.
போடு போடு. ஓ
அம்மாவும் அப்பாவும் எவ்வளவு கஷ்டப்பட்டு சொத்து சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க, அத பாகன்ற பேரை சொல்லி பிரிக்க கூடாது.
ஓ
கூடாது
ஆ ஆ போடு.
இப்ப நான் சாமாத்திக்காரன், எங்க அண்ணனை போட போறேன்.
சொல்லிடாங்கிற பாட்டு பாடு இல்ல.
உயிர் மீது ஆசை இருந்தால் இந்த நாட்டை எனக்கு விட்டுட்டு ஓடுற.
ரவிச்சந்திரா, தாய் என்று பாராமல் எதற்காக வெட்ட துணிஞ்ச?
நாடு வேண்டும் என்று கேட்டேன், தர மறுத்தார்கள். அடி அடி என்று அடித்தேன்.
அட பாவி, நாடு வேண்டும் என்றால் என்னை கேட்டிருந்தா நானே கொடுத்திருப்பேன். அதை விடுத்து எப்போது தாயை வெட்ட துணிந்தாயோ இனி முதல் கொண்டு இந்த நாட்டில் உனக்கு இடம் கிடையாது.
என்னடா சொல்ற?
நாட்டை விட்டு ஓடுற.
ஓடுறா.
என்னடா சொல்ற?
டேய், இந்த மண்ணில் நீ வாழ வேண்டும் என்றால் தாயின் பாதம் பணிந்து மன்னிப்பு கேள்றா.
பாதம் பணியும் பரம்பரையில் பிறந்தவர் கிடையாது நாம் இருவருமே. அது தாயாக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி. தாய், இந்த நாடு எனக்கு வேணும், தர முடியுமா முடியாதா?
ரவிச்சந்திரா, இந்த நாட்டை நீயால என்னால சம்மதிக்க முடியாது.
சம்மதிக்க முடியாது.
முடியாதடா, முடியாது.
நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்கப்பா.
வந்தால் பாரு லூசு மகனு.
நிறுத்துங்க, எங்க போறீங்க?
அத்தா, இந்த நாட்டை அவன் தான் வாழ வேண்டும் என்று சண்டை கொண்டு என்னை வாட்டி வதைக்கிறாங்க அத்தா.
அப்படியா ரவிச்சந்திரா, என்ன நாடு வேணுமா?
ஆமா.
ஆமா,
நாடு வேணும்னு யார்கிட்ட போய் கேட்கணும்?
யாரை கேட்கணும்?
என்ன கேட்கணும்?
ஓ, வாங்கடாங்க.
ஓ
ஆமா,
ஏண்டா இந்த நாடு வேணும்னா முதல்ல யாருடா கேட்டிருக்கணும்?
ஆ
அப்பாவை கேட்டிருக்கணும்.
தோழர்கள்லாம் என்னடா அருகாமையிலிருந்து நல்ல நல்ல நேரத்துல நல்ல நல்ல யோசனைகளை எடுத்து சொல்லணும். அவன் தான் ஒரு உண்மையான நண்பனுக்கு அழகு. நாடு வேணும் முதல்ல அப்பாவை தானே கேட்டுக்கணும்.
சொன்னா எங்க கேக்குற? ஆமா, நாங்க சொன்னா எங்க கேக்குற?
ம்
ஒரு பெரியவங்க சொன்னா ஒரு சொல்லு கட்டு பண்ணணும்.
ம்
ஐயா இந்த வழியா போகாதீங்க, இந்த வழியா போங்கன்னு சொன்னா, டேய் நீ சொல்லி நான் கேட்கணும், என் வழியில தானே நான் போவேன்னு சொல்லிட்டு உன் வழியா போற.
கேட்கணாவா?
கேட்கணும்.
இவன் தமிழ்நாட்டுக்காரனே இருக்க மாட்டான். டேய்,
என்ன ஆண்டடா ஆண்டடா ஆண்டடா
ஆண்டடா கடாடு.
ஏமா உங்களுக்கு ஒண்ணு இல்லை புரியாதா?
இப்ப கேட்கலாமா?
கேளு, இப்ப கேளு.
கேளு.
உண்மையிலே டே, காலையில உங்க அம்மா விட்டு ஐயா கோயிலாண்ட சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லு, நீ தமிழ்நாட்டுக்காரனுக்கு பிறக்கல.
எதுக்கா
அது எனக்கு நல்லா எப்போதுமே தெரியும்.
மரியாதை கட்டு போடும் உனக்கு.
டேய் போடா, முகமும் அந்த மாதிரி ஆந்திராக்கார முகம்தான், பேச்சும் அந்த பேச்சு தான். உண்மையிலே நீ தமிழ்நாட்டுக்கு டச்சே இல்லாத நீ. ஏதோ இல்லைப்பா, அவங்க அம்மா ஒரு மாதிரியா இருந்தாங்க.
அப்ப நானே
என்ன மாதிரி?
அவங்க அம்மா ஒரு மாதிரியா இருந்துடா.
அப்ப நானே
நீ தமிழ்காரன்டா, அதான் நான் சுத்தமா பேசுறேன்.
ஆ.
அக்கா ஒண்ணு.